போர்டு வச்சிருக்காங்க.
என்ன வச்சிருக்காங்க?
பதினாறு பதினேழு காற்று அடிக்கக்கூடாதுன்னு போர்டு.
காற்று கூடக்கூடாது. நேற்றுக்கு நைட்டே.
மற்றும் அறிவிப்பு. மீன்வளக்கலையிலிருந்து வர்த்தக சங்கம் வரை யாரும் இருசக்கர வாகனங்களை போக்குவரத்து இடையூறாக நிப்பாட்ட வேண்டாம். நிப்பாட்டுறது.
Play by E F T Drive.
பத்து பாயிண்ட் வச்சு வாங்க, மெதுவா வாங்க. விசைப்படகுகள் மெதுவாக மெதுவாக வருமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. விசைப்படகுகள் வரலாம், மெதுவா வாங்க. மெதுவா எடுங்கய்யா, மெதுவா எடுங்க. பத்து பாயிண்ட்டுக்கு மேல வைக்க வேண்டாம். இந்த உடைமை உங்களுக்கானது. பொறுமையா போங்க. போட்டு போட்டு வரலாம், போலாம் போலாம், போட்டோம் போட்டு போலாம்
போட்டோ போட்டோ ஏய்
போலாம் போலாம், போட்டு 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 முன்னாடி போட்டு. தயவு செய்து பத்து பாயிண்ட் போங்க.
ஸ்லோல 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 ஸ்லோல
ஸ்லோவா போங்க, ஸ்லோவா போங்க, ஸ்லோவா போங்க.
ஏ ஸ்லோல போ
அண்ணா, இந்த முதல்ல போற போட்டு தயவு செய்து ஸ்லோவா போங்க.
ஸ்லோல போ ஸ்லோல. ஆ போட்டு போட்டு போட்டு
பத்து பாயிண்ட்ல போங்க, தயவு செய்து பத்து பாயிண்ட்ல போங்க. ஸ்பீடு வைக்காதீங்க. போங்க, மெதுவா போங்க. தயவு செய்து மெதுவா போங்க. நம்ம அடிச்ச போயிட்டு இந்த வருஷம் வரைக்கும் இந்த போட்ல இருக்கணும். பைய போங்க, பைய போங்க. ஓட்டுநர்கள் தயவு செய்து பொறுமையா பாயிண்ட் மேல வைக்காதீங்க ஐயா. தயவு செய்து பத்து பாயிண்ட் மேல வைக்காதீங்க. பொறுமையா போங்க.
அப்படியே ஸ்லோலே போங்க.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவா போங்க, ஸ்லோவா போங்க. மெதுவா போங்க, மெதுவா போங்க. செல்லங்களா மெதுவா போங்க. பத்து பாயிண்ட் வச்சு போங்க. பத்து பாயிண்ட்டுக்கு மேல வைக்காதீங்க ஐயா. போலாம், போட்டும் போலாம், போட்டும்.
ஐயா சொல்லுங்க.
ஸ்லோல போங்க.
போட்டு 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 மெதுவா போங்க ஐயா, மெதுவா போங்க. பத்து பாயிண்ட் வச்சு போங்க ஐயா, மெதுவா போங்க. சத்தமே கேட்கக்கூடாது, டம்மு டம்முன்னு சத்தமே வரக்கூடாது. அடிச்ச பாயிண்ட் ஒரு வருஷத்துக்கு இருக்கணும் போட்ல. பத்து பாயிண்ட்ல போங்க, ஸ்பீடு வைக்காதீங்க. ஓட்டுநர்கள் தொழிலாளத்தை இன்னும் பாதுகாக்கணும். நம்மளுக்கு நிறைய இன்னும் தேவைகள் இருக்கு. மெதுவா போங்க, ஒரு பத்து பாயிண்ட் வச்சு போங்க தயவு செய்து. வாங்க வாங்க, மெதுவா வாங்க, பத்து பாயிண்ட் வச்சு வாங்க.
ஒரு கோடி இருக்குடா. சும்மா கூட
அருமையா அருமையா போயிட்டு இருக்கீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள், நன்றிகள். இது போல தொடர்ந்து இந்த பொறுமையை கையாள வேண்டும். அருமையா போயிட்டு உரிமையாளர் சங்கத்தின் சார்பாகவும் மீன் ஏலதார சங்கத்தின் சார்பாகவும் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொறுமையா அழகா போயிட்டு இருக்கு போட்டுகளு, ரொம்ப சந்தோஷம்.
ஸ்லோல ஸ்லோல போ.
போங்க, அப்படியே போங்க, பத்து பாயிண்ட் வச்சு போங்க, அப்படியே போங்க. அழகா போயிட்டு இருக்கு, பொறுமையா போயிட்டு இருக்கு போட்டுகள்லாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பத்து பாயிண்ட் வைங்க, பத்து பாயிண்ட் வைங்கய்யா. அருமையா போய்கிட்டு இருக்கு போட்டுகள்லாம்.
ஏ slow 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 slow
ஸ்லோவா போங்க, speed வைக்கிறீங்க. அறுபத்தி ஒன்று பதினெட்டு, அறுபத்தி ஒன்று பதினெட்டு, ஸ்லோவா போங்கப்பா.
ஸ்லோல போங்க.
உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கா, அப்புறம் ஸ்லோவா போங்க, மெதுவா போங்க. பத்து பாயிண்ட் வச்சு போங்க, அங்கிட்டு போய் ஸ்பீடு வச்சுக்கலாம்ப்பா. மெதுவா போங்க, மெதுவா போங்க, தயவு செய்து மெதுவா வாங்க. பத்து பாயிண்ட் வச்சு வாங்க, வெளியே போய் வச்சுக்கலாம். மெதுவா வாங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்கய்யா. பத்து பாயிண்ட் வச்சு போங்க. வாங்க போட்டல் வாங்க, மெதுவா வாங்க. பத்து பாயிண்ட் வச்சு போங்க, தயவு செய்து ஸ்பீடு வைக்காதீங்க. அருமையா போய்கிட்டு இருக்கு போட்டுகள், மெதுவா அழகா போய்கிட்டு இருக்கு. பொறுமையா போங்க, பொறுமையா போங்க, பொறுமையா. பத்து பாயிண்ட் வைங்க, பத்து பாயிண்ட் வச்சு வாங்கய்யா. எங்க போயிட்டு கூப்பிட்டு வர்றாரு பாருங்க.
போமா, லேசா அடிச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பையன் அந்தோணியார் பார்த்து பையன் மெதுவா போங்க, மெதுவா போங்க. பொறுமையா போய்கிட்டு இருக்கு போட்டுகளே, ஸ்லோவா போங்கய்யா. பத்து பாயிண்ட் வச்சு போங்க, அங்க ஸ்பீடு வச்சுக்கலாம். ஓட்டுநர்கள் அழகாக பொறுமையாக போட்டுகள் போய்கிட்டு இருக்கு. பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
பைய பைய போங்க. பத்து பாயிண்ட் ஐயா, பத்து பாயிண்ட். ஸ்லோவா போங்க ஐயா, ஸ்லோவா போங்க. போட்டா போட்டு போட்டு போட்டியா, பொறுமை பொறுமையா போங்க. மெதுவா வாங்க. ஒரு பத்து பாயிண்ட் வச்சு மெதுவா வாங்க. அழகா போயிட்டு இருக்கு, பொறுமையா போயிட்டு இருக்கு. இந்த பையன் போங்க ஐயா, மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. போட்டு பார்த்து போட்டு பையன் போட்டோம். ஓட்டுநர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்று பொறுமையாக நம்ம நிறைய பைய போங்க, பைய போங்கய்யா, பொறுமையா போங்க, பொறுமையா போங்க. பத்து பாயிண்ட் வச்சு போங்க. பொறுமையா போயிட்டு இருக்கு போட்டுகள். ஓட்டுநர்களுக்கு அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. பையன் வாங்க, பையன் வாங்க. மலையரசர், மலையரசர் பையன் வாங்க. போட்டு போட்டு போட்டோம். முன்னாடி போட்டு போயிட்டு இருக்கு, முன்னாடி போட்டு போயிட்டு இருக்கு. போட்டு போட்டு போட்டோம். பார்த்து பைய போங்க, பைய போங்க, பைய போங்க. பத்து பாயிண்ட் வச்சு பொறுமையா போங்க. பொறுமையாக விஜயப்படும் ஓட்டுநர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். அருமையா போய்கிட்டு இருக்கு போட்டுகள். பொறுமையா பத்து பாயிண்ட் வச்சு பொறுமையா போங்க. பொறுமையா போகுது விஜயப்படும். பொறுமை பொறுமை பொறுமை. கேண்டி உடஞ்சிருச்சு, கால் உடஞ்சிருச்சுன்னு ஒரு போட்டு கூட திரும்ப கூடாது. பொறுமையா போங்க.
கால் உடஞ்சதா திரும்ப கூடாது. பார்த்து பொறுமையா போங்க. பத்து பாயிண்ட் வைங்க, அங்கிட்டு போய் வச்சுக்கலாம். சைல்டு ஜீசஸ் பார்த்து பையன் போங்க. பத்து பாயிண்ட் வச்சு போங்க ஐயா.